உன் காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்றால் உன்னுடைய வழி சரியாக இருக்க வேண்டும். பாவ வழிகளில் திரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் காரியத்தை வாய்க்க பண்ண மாட்டேன். என்னுடைய வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன நல்ல தகப்பன் நமக்கு முன்பாக உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வழியை நாம் பின்பற்றி நடப்போமேயானால் நம்முடைய காரியம் வாய்க்க பண்ணப்படும். இன்றைக்கு அநேகர் பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்காமல் இருக்கிறது, பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறது, கடன் பாரங்கள் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதாயிலும் ஒரு வகையில் எல்லாரும் நிந்தனைக்குள்ளாடியும் அவமானத்துக்குள்ளாடியும் ஒரு நெருக்கத்துக்குள்ளாடியும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். யாரும் அந்த நெருக்கத்தையோ அந்த அவமானத்தையோ அந்த நிந்தையோ போக்க முடியாது. நம்முடைய நிந்தையையும் அவமானத்தையும் போக்கக்கூடிய ஒரே தகப்பன் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய சமூகத்தில் போய் கண்ணீர் விட்டு அழுது, ஆண்டவரே என்னுடைய பாதைகளை நான் மாற்றி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் போன பாதைகள் எல்லாம் வேறு விதமான பாதைகளாகத்தான் இருந்தது, அலைந்து திரியக்கூடிய பாதைகளாகத்தான் இருந்தது. அதை எல்லாவற்றையும் மாற்றி வைத்துவிட்டு நான் தேவனுடைய சமூகத்தில் வந்து காத்து அமர்ந்திருக்கிறேன். உம்மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். என்னுடைய இந்த காரியங்களை எல்லாம் எனக்கு நிறைவேற்றி தாங்கேன்னு நாம் சொல்லி கேட்கும்போது தேவன் நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றி தருவார்.